Champions trophy பாகிஸ்தான்ல நடக்கலைன்னா சவுத் ஆப்பிரிக்கால தான் நடக்கும்னு பார்த்தா, கடைசியில இப்ப போற போக்க பார்த்தா champions trophy இந்தியால நடந்துரும் போலங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த champions trophy பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்தா இருக்கு. இருபத்தொன்பது வருஷம் கழிச்சு எப்படியாவது ஐசிசி டோர்னமெண்ட் நடத்திடலான்னு பாகிஸ்தான் ஒரு பெரிய கனவோட வந்திருக்காங்க. ஆனா இந்த கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி நம்மளோட பிசிசிஐ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இதோ பாருங்கப்பா, உங்க நாட்டுல முழுக்க முழுக்க மேட்ச் நடந்துச்சு, நாங்கெல்லாம் எங்க நாட்டு பிளேயர்ஸை வந்து அனுப்ப மாட்டோம், ஏன்னா உங்க நாட்டுல செக்யூரிட்டியே இல்ல, அதனால நாங்க விளையாடுற மேட்சை மட்டும் நியூட்ரல் வெனியில வந்து கண்டக்ட் பண்ணுங்க, அப்படி இருந்தா மட்டும்தான் நாங்க வந்து விளையாடுவோம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டோம். இதை வந்து பார்த்துட்டே இருந்த ஐசிசி, இந்தியா விளையாடலன்னா ரொம்ப நஷ்டமா போயிருமே, அதனால இந்தியா கேக்குற மாதிரி ஹைபிரிட் மாடல்லே மேட்சை வந்து நடத்துவோம்ப்பா, இந்தியா விளையாடுற மேட்ச் மட்டும் நியூட்ரல் வெனில நடக்கட்டும்னு இது மாதிரி ஐசிசி பாகிஸ்தான் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பாகிஸ்தான் திட்டவட்டமா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அதெல்லாம் முடியாது முடியாது, முழுக்க முழுக்க champions trophy எங்க நாட்டுலதான் வந்து நடக்கணும், இந்தியா இங்க வந்துதான் வந்து விளையாடணும், அப்படி இந்தியாக்காண்டி நீங்க வேற இடத்துல மேட்சை ஷிஃப்ட் பண்றீங்க அப்படின்னா நாங்க champions trophy விளையாட மாட்டோம், சாம்பியன்ஸ் டிராஃபில இருந்து நாங்க வந்து விளைவிக்கிறோம் அப்படின்னு இது மாதிரி பாகிஸ்தான் ஒரு பக்கம் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால அதுக்கப்புறம் கூட என்ன நியூஸ் வந்துச்சு அப்படின்னா, பாகிஸ்தான் மட்டும் ஹைபிரிட் மாடல்ல நடத்த சம்மதிக்கல, பாகிஸ்தான்ல நடக்க வேண்டிய champions trophy முழுக்க முழுக்க சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஷிஃப்ட் ஆக கூட வாய்ப்பு இருக்குன்னு நிறைய நியூஸ் வந்துட்டு இருந்துச்சுங்க. சரி, இந்த நியூஸ்ல வர மாதிரி சவுத் ஆப்பிரிக்கால தான் champions trophy நடக்கும்னு நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப என்ன நியூஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, champions trophy இந்தியால கூட நடக்க வாய்ப்பு இருக்குன்னு இது மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. ஏன்னா இப்ப பாகிஸ்தான்ல champions trophy நடக்கல அப்படின்னா வேற ஏதாவது ஒரு இடத்துல சாம்பியன்ஸ் டிராஃபியை நடத்தி ஆகணும், அதுக்கு எந்த நாடு ஆப்டா இருக்கும் அப்படின்னு ஐசிசி கொஞ்சம் கொஞ்சமா மானிட்டர் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது இந்தியால champions trophy நடத்துற பட்சத்துல குறுகிய காலத்துல இந்தியால சூப்பரா மேட்சை வந்து நடத்த முடியும், இந்தியானால இதை வந்து கணக்கச்சிதமா பண்ண முடியும்னு பிசிசிஐ கிட்ட ஐசிசி பேச்சுவார்த்தையை வந்து நடத்திட்டு இருக்காங்களாம். இப்ப இது மாதிரி நியூஸ் தாங்க வந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை champions trophy மட்டும் முழுக்க முழுக்க இந்தியால நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், பாகிஸ்தான் புலம்பியே தவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் எங்க நாட்டுக்கு இந்தியா வரலன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் நாங்க நடத்தலான் இருந்த சாம்பியன்ஸ் டிராஃபிய இப்படி எங்க கிட்ட இருந்து பிடுங்கி எங்களோட உரிமையவே பறிச்சுட்டாங்கன்னு இது மாதிரி பாகிஸ்தான் காலமெல்லாம் புலம்பிட்டே இருப்பாங்க. இதுக்கு பெட்டர் பாகிஸ்தான் ஹைபிரிட் மாடல்லே வந்து சாம்பியன்ஸ் டிராஃபியை நடத்த சம்மதிச்சிட்டே போகலாம், இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்பவே நட்டமா வந்தாயிரும். இதுல என்னதான் நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா இந்த விஷயத்துல என்ன நடக்குது அப்படின்றத ஸ்ரீலங்கா தாங்க ரொம்ப உத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான் என்ன சொல்றாங்க, வேற நாட்டுல மட்டும் சாம்பியன்ஸ் டிராபி நடந்துச்சு நாங்க சாம்பியன்ஸ் டிராபில இருந்து விலகிக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்தியா என்ன சொல்றாங்க, பாகிஸ்தான்ல வந்து நடந்துச்சு அப்படின்னா நாங்க வந்து சாம்பியன்ஸ் டிராபி விளையாட போக மாட்டோம்னு சொல்றாங்க. ரெண்டு பேர்ல யாராவது பேசி முடிச்சு ஒரு முடிவுக்கு வாங்க. நீங்க ரெண்டு டீம்ல யாராவது ஒருத்தர் விளையாடலனா கூட எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நாங்க வாய்ப்புக்காண்டி தான் போராடிட்டு இருக்கோம். அதனால யாராவது ஒருத்தர் விளையாடாம இருங்க, நாங்க சாம்பியன்ஸ் டிராபியை விளையாண்டுக்கிறோம் அப்படின்னா ஸ்ரீலங்காவோட மைண்ட் செட் வந்து இருக்கும். பொறுத்து இருந்து பார்க்கலாம் கடைசியில இந்த சாம்பியன்ஸ் டிராபி எங்க தான் நடக்குது, இதுல இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு பேருமே விளையாடுறாங்களா இல்லையான்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.